போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் எழுபத்து ஒன்பது. விலங்குகள் எதுவும் தென்படாத மகிழ்ச்சியில் அவன் செடிகளை நோக்கி உற்சாகமாக ஓடினான். அப்போது திடீரென்று தனக்கு பின்னால் ஏதோ ஒன்று கனமாக விழும் சத்தம் கேட்டு உஷாரானான். பின்னர் மெதுவாக திரும்பி பார்த்த சமரன் தனக்கு எதிரே ஒரு பெரிய வெள்ளை நிற மிருகம் உருமியபடி நிற்பதைக் கண்டான். அந்த மிருகம் சமரனின் தப்பிக்கும் பாதையையும் தடுத்தபடி நின்று கொண்டிருந்தது. தப்பிச் செல்ல வழியின்றி வசமாக சிக்கிக் கொண்டிருந்தான். இப்ப எப்படி இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறது என்று யோசித்துக் கொண்டே அதை பார்த்து கொண்டிருந்தான். சமரன் மிகுந்த பீதியோடு தனக்கு எதிரில் இருந்த ஆபத்தான மந்திர விலங்கை பார்த்து கொண்டிருந்தான். அந்த மிருகத்தின் முகத்தில் சமரனை கொல்ல வேண்டும் என்ற வெறி தெளிவாக தெரிந்தது. மீண்டும் வாழ்வுக்கும் சாவுக்குமான போராட்டத்தை அவன் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்தது. இதை நினைத்து கொண்டே சமரன் மெதுவாக ஒரு அடி பின்வாங்கினான். உடனே அந்த மிருகம் சமரனை பார்த்து சத்தமாக கர்ஜித்தது. அதை கேட்டு சமரனின் கால்கள் தரையில் உறைந்து விட்டது போல உணர்ந்தான். அப்போது சமரன் அச்சத்துடன் மோதிரத்தை பார்த்து, குருவே, எனக்கு எதிரில் ஒரு பெரிய கொரில்லா நின்னுட்டு இருக்கு பாத்தீங்களா? வெள்ளை வெள்ளையர்னு பெரிய கொரில்லா. அதோட கண்ணு மட்டும் செக்கச்சவேல்னு இருக்கு. ரொம்ப கொடூரமா என்னையே பார்த்துட்டு இருக்கு. இந்த மாய விலங்கை என்னால சமாளிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் குருவே. அதனால உங்க உதவி எனக்கு கண்டிப்பா தேவை. வெளியே வாங்க குருவே என்றான். ஆனால் வருணமித்திரரிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இதை பார்த்த சமரன் மேலும் பதட்டமடைய ஆரம்பித்தான். சிறிது கோபத்தில் வருணமித்திரரிடம் மீண்டும் உதவி கேட்டான். குருவே, ஏன் எந்த பதிலும் சொல்ல மாட்டேன்றீங்க? இது விளையாடுற நேரம் இல்லை குருவே. கொடூரமான ஒரு மாய விலங்கு என் கண்ணு முன்னாடி நின்று என்னையே முறைச்சு பார்த்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல கூட அமைதியா இருந்தா எப்படி? தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க குருவே என்றான் சமரன். அவன் தொடர்ந்து வருணமித்திரரிடம் உதவி கேட்க முயன்றான். ஆனால் வருணமித்திரர் அவனுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. இதனால் அந்த கொரில்லாவிடமிருந்து அவன் தன் சொந்த முயற்சியில் தப்பிக்கக்கூடிய கட்டாயத்தில் இருந்தான். அதற்காக அந்த கொரில்லாவை உன்னிப்பாக கவனித்து அதன் ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்துக் கொண்டே இருந்தான். கொரில்லாவை உற்று பார்த்த சமரன் அதன் வயிற்றில் ஆழமான காயம் ஒன்று இருப்பதைக் கண்டான். அந்த காயம் புதிதாக ஏற்பட்ட காயம் போலத்தான் இருந்தது. அதிலிருந்து இரத்தம் சொட்டிக் கொண்டிருந்தது. அந்த இரத்தத்தால் வயிற்றை சுற்றியிருந்த வெள்ளை முடிகளும் சிவந்து காணப்பட்டன. அந்த புதிய காயத்தை பார்த்த சமரன், இந்த கொரில்லாவோட உடம்புல காயம் பட்டிருக்கு. இப்போதான் சமீபத்துல எங்கேயோ காயம் பட்ட மாதிரி தெரியுது. காயத்தோட ஆழத்தை பார்க்கும்போது வேற ஏதோ ஒரு மாய விலங்கோட நகைக்கீரல் மாதிரி தான் தெரியுது.
காயப்பட்ட விலங்கு பீதியில் இருக்கும் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். தற்போது அந்த விலங்கின் எதிரில் யார் இருந்தாலும் அது ஆக்ரோஷமாக மாறிவிடும். சமரனின் துரதிர்ஷ்டம், அவன் அந்த நிலையில் அந்த விலங்குக்கு எதிரில் வசமாக சிக்கிக் கொண்டிருந்தான். அவனுடைய கண்கள் மீண்டும் ஒருமுறை கொரில்லாவின் காயத்தை நோக்கிச் சென்றது. திடீரென்று அவன் மனதில் ஒரு யோசனை தோன்றியது. இதுவே அந்த வெள்ளை கொரில்லாவிடம் வேறு ஒரு சூழ்நிலையில் சிக்கியிருந்தால் உயிர் பிழைப்பது மிகவும் கடினமானதாக மாறியிருக்கும். ஆனால் அது தற்போது காயம் பட்டிருப்பதால் வலிமை சற்று குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருந்தால் அதை ஜெயிக்கும் வாய்ப்பு தனக்கு சாதகமாக இருக்கும் என்று நினைத்தான் சமரன். இதை நினைத்துக் கொண்டிருந்த சமரன் அந்த கொரில்லாவின் பயங்கரமான கர்ஜனையை மீண்டும் ஒரு முறை கேட்டான். அதன் கர்ஜனை அவன் உடலுக்குள் அதிர்ந்தது. உடனே தன் முதுகில் இருந்த கருங்கல்லை எடுத்து தரையில் வைத்தான். அவனது செயலைக் கண்டு கோபமடைந்த கொரில்லா அவன் சண்டைக்கு சவால் விடுகிறான் என்று நினைத்துக் கொண்டது. சமரன் அவனது எல்லைக்குள் நின்று தன்னை சவாலுக்கு அழைக்கிறான் என்று நினைத்துக் கொண்டது. அவனது இந்த செயல் காயமடைந்த கொரில்லாவை மேலும் கோபப்படுத்தியது. கோபத்தில் தனது மார்பில் சத்தமாக அடித்துக்கொண்டு சமரனை நோக்கி நடக்கத் தொடங்கியது. அந்த கொரில்லா தன் சிவந்த கண்களால் சமரனையே பார்த்து கொண்டிருந்தது. ஓடும்போது அதனுடைய பெரிய கைகளில் ஒரு வெள்ளை நிற ஆற்றல் திரள ஆரம்பித்தது. இதனால் சுற்றியுள்ள காற்றும் திடீரென குளிர்ச்சியடையத் தொடங்கியது. அதனால் சமரன் நேரத்தை வீணடிக்காமல் காற்றில் குதித்து கருப்பு ராஜாளி ரெக்கைகள் என்று கத்தினான். அவன் இப்படி சொன்னவுடனே அவனுடைய முதுகில் பச்சை குத்தியது போல இருந்த அந்த கருப்பு நிற கழுகின் ரெக்கைகள் திடீரென வெளியே நீண்டு வந்தது. நீண்டு வந்த ரெக்கைகள் வேகமாக படபடக்க ஆரம்பித்தது. இதனால் சமரன் தரையில் இருந்து சுமார் பத்து மீட்டர் உயரத்துக்கு எழும்பினான். அவன் காற்றில் பறப்பதை பார்த்து கொரில்லா மீண்டும் ஒருமுறை கோபமாக கர்ஜித்தது. கொரில்லா கர்ஜித்த போது அதன் வெள்ளை பனிக்கட்டி சக்தி ஒரு கோளாக மாறத் தொடங்கியது. அந்த கோளம் பீரங்கி பந்து போல சமரனை நோக்கி சுடப்பட்டது. ஒரு மாத பயிற்சியின் காரணமாக அவனுடைய தப்பிக்கும் வேகம் மிகவும் நன்றாக இருந்தது. இதை பயன்படுத்தி அவன் திடீரென்று நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணத்தில் வளைந்தான். இதனால் வெள்ளை பனிக்கட்டி சக்தியின் பந்து அவனுக்கு பின்னால் மிக அருகில் சென்று வெடித்தது. இதனால் அவனிடம் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. அவன் தனது தாக்குதலில் இருந்து தப்பித்ததைக் கண்டு கொரில்லா மீண்டும் ஒருமுறை கர்ஜித்து தனது மார்பில் அடித்துக் கொண்டது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவன் கொரில்லாவின் காயத்தை நோக்கி வெற்றிட கை என்று கத்தினான். அவன் இதை சொன்னவுடனேயே சக்தி அவன் கையின் மேல் படர ஆரம்பித்தது. அது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதன் காரணமாக கொரில்லாவும் சமரனை நோக்கி இழுக்கப்பட்டது.
கொரில்லாவுடன் சேர்ந்து பின்னால் கிடந்த சில கல் துண்டுகளும் சமரனை நோக்கி வர ஆரம்பித்தன. கொரில்லாவின் அதீத கனத்தினால் அது அவனை நோக்கி செல்லவில்லை. ஆனால் அதன் வயிற்றில் கடுமையான வலி ஏற்பட்டது. கொரில்லா தனது தலையை தாழ்த்தி வயிற்றை பார்த்தவுடன் அதன் காயம் முற்றிலும் திறந்திருப்பதை பார்த்தது. அதிலிருந்து இரத்தம் ஆறு போல வெளியேறத் தொடங்கியது. வலியால் அந்த கொரில்லாவிற்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. அதனால் கோபத்திலும் வேதனையிலும் அது சமரனை கொல்ல வேண்டும் என்ற வெறியோடு அவனை நோக்கி நகர ஆரம்பித்தது. ஆனால் சமரன் தனது வேகத்தை பயன்படுத்தி காட்டு கொரில்லாவின் தாக்குதல்களை பலமுறை தவிர்த்து வந்தான். ஒவ்வொரு முறையும் அவன் தாக்குதலில் இருந்து தப்பிய போது அவன் வெற்றிடக் கையை பயன்படுத்தி கொரில்லாவின் வயிற்றிலிருந்து அதிக இரத்தத்தை வெளியேறச் செய்தான். வலியால் துடித்த கொரில்லா தன்னை சுற்றியுள்ள அனைத்தையும் தனது கைகளால் அடித்து நொறுக்கத் தொடங்கியது. அதிக இரத்தத்தை இழந்ததால் சக்தி இழந்து அது ஒரு சாதாரண கொரில்லாவைப் போல ஆகிவிட்டது. மேலும் சமரன் ஒரு கொசுவைப் போல அதன் அருகில் சுற்றி கொண்டிருந்தான். மெதுவாக கொரில்லாவின் இரத்தம் அந்த இடமெங்கும் பரவியது. அதன் காரணமாக அந்த இடம் மிகவும் பயங்கரமான போர்க்களம் போல காட்சியளித்தது. அதே நேரம் சமரன் தனது சக்திகள் முடிவடையும் தருவாயில் இருப்பதை உணர்ந்தான். எனவே இந்த கொரில்லாவை விரைவில் முடிக்க வேண்டும், இல்லையெனில் அது தன்னை கொன்றுவிடும் என்பதை உணர்ந்து கொண்டான். இதை நினைத்த சமரன் கடைசி தாக்குதலுக்கு தயாராகி உடலின் எஞ்சிய பலத்தை மொத்தமாக பயன்படுத்தினான். அவன் மீண்டும் தனது வெற்றிட கை நுட்பத்தை பயன்படுத்தினான். கொரில்லா வலியின் உரத்த கர்ஜனையை வெளியிட்டது. இந்த நேரத்தில் இரத்தத்துடன் அதன் உள் உறுப்புகளும் வெளியேறின. ஒரு வழியாக கொரில்லா சரிந்து தரையில் விழத் தொடங்கியது. அது விழுவதை பார்த்த சமரன் தன் மீது விழாதவாறு நகர்ந்து தன்னை காத்து கொண்டான். கொரில்லா சரிந்து விழும்போது ஒரு மலையே சரிந்து விழுவது போல உணர்ந்தான். கொரில்லாவிடம் இரண்டு பெரிய சிவப்பு நிற கண்கள் இருந்தன. அந்த கொரில்லா இறந்த பிறகும் கண்கள் இரண்டும் திறந்துதான் இருந்தது. கொரில்லாவிடம் போராடியதில் திடீரென சக்தியை இழந்ததால் சமரனுக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. தடுமாற்றத்தோடு அவனும் அந்த கொரில்லாவுக்கு அருகிலேயே சரிந்து விழுந்து விட்டான். அவன் படுத்திருந்த இடத்தில் கொரில்லாவின் இரத்தம் படர்ந்திருந்ததை கூட அவன் பொருட்படுத்தவில்லை. அதன் இரத்தம் அவனது ஆடைகளையும் தலைமுடியையும் நனைத்தது. பிறகு மெதுவாக மூச்சை கட்டுப்படுத்திக் கொண்டு சமரன் கண்களை மூடிக்கொண்டு தன் சக்தியை அதிகரிக்கத் தொடங்கினான். சில நிமிடங்களுக்கு முன்பு அவன் எதிர்கொண்ட கொரில்லாவின் மீதான பயம் அவனுக்குள் இன்னும் இருந்ததால் தனது சக்தியை சரியாக அதிகரிக்க முடியவில்லை. அவன் ஆறு நட்சத்திர அபராஜிதனாக இருந்திருக்காவிட்டாலோ அல்லது கொரில்லா காயமடைந்த நிலையில் இருந்திருக்காவிட்டாலோ கொரில்லாவின் சடலத்திற்கு பதிலாக அவனது சடலம்தான் தரையில் கிடத்தப்பட்டிருக்கும் என்பதை அவன் அறிந்திருந்தான். அதன் பிறகு மெல்ல மெல்ல சற்று தைரியத்துடன் தட்டுத்தடுமாறி எழுந்து நின்றான். எழுந்து நின்று சுற்றும் முற்றும் பார்த்தான். சட்டென்று வருணமித்திரர் மோதிரத்தை விட்டு வெளியே வந்து புன்னகையுடன் சமரனிடம், நல்லது சமரா, நீ இரண்டாவது நிலையிலிருந்த மாய விலங்கியே கொன்னுட்ட. இது ரொம்ப அருமையான விஷயம் சமரா என்று அவனை மனமு வந்து பாராட்டினார். அதை கேட்ட சமரன் வருணமித்திரரிடம் என்ன சொல்வதென்று அறியாமல் மௌனமாக கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக இருந்தான். அவன் முதலில் தன் சக்தியை முழுவதுமாக மீட்டெடுக்க வேண்டும் என்று விரும்பினான். எனவே கண்களை மூடிக்கொண்டு சக்திகளை மீட்டுக் கொண்டு வரும்போது அவனுக்கு வேறு எந்த ஆபத்தும் வராதபடி காற்றில் மிதந்து கொண்டிருந்தார் வருணமித்திரர். சுமார் அரை மணி நேரம் கழித்து அவன் மெதுவாக கண்களை திறந்தபோது தான் இன்னும் கூட உயிருடன் இருப்பதை உணர்ந்து மகிழ்ச்சி அடைந்தான். அந்த கொரில்லா இன்னும் ரெண்டு நிமிஷம் உயிரோடு இருந்திருந்தா கூட நான் இன்னைக்கு காலியாயிருப்பேன், அது உறுதி என்று சமரன் சொல்ல, நீ சொல்றது சரிதான் சமரா, உன்னோட உள் ஒளி ரொம்ப பலவீனமாயிருக்கு, முதல்ல அதை வலுப்படுத்தணும் என்றார் வருணமித்திரர். ஒளியின் சக்தி அதிகமாக இருக்கும்போதுதான் சுடர் மந்திரம் பலனளிக்கும் என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். மேலும் சமரனின் உள் ஒளி அதிக சக்தி வாய்ந்த மனிதர்களையோ அல்லது விலங்குகளுடனோ போட்டி போடும் அளவிற்கு வலுவாக இல்லை. ஒரு விவேகமுள்ள எதிரி அவனுடைய பலவீனத்தை எளிதில் கண்டுபிடித்து அவனை சுலபமாக தோற்கடித்து விட முடியும். எனக்கு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீக ஒளி எப்போதான் கிடைக்கும் குருவே என்றான் சமரன். உண்மை என்னவென்றால் அவன் தனது ஒளி பலவீனமாக இருப்பதை கேட்டு சோர்வடைந்தான். அதை அதிகரிக்க அவன் எதையும் செய்ய தயாராக இருந்தான். ஆனால் அவனது ஒளி எப்போது வலுவடையும் என்று அவனுக்கு தெரியவில்லை. அதை நினைத்து சற்று வருத்தத்துடன் அவன் சிவப்பு பழம் காய்த்திருந்த செடிகள் இருக்கும் இடத்திற்கு சென்றான். அதிர்ஷ்டவசமாக அங்கு முப்பதுக்கும் மேற்பட்ட பழங்கள் வளர்ந்திருந்தன. அவற்றை பறித்து பெரிய பச்சை குடுவைக்குள் வைத்துக் கொண்டான். பின்னர் அதை நன்கு மூடி தனது சேமிப்பு வளையத்திற்குள் வைத்துக் கொண்டான். அதன் பிறகு அவன் வெள்ளை கொரில்லாவின் சடலத்திற்கு அருகே சென்றான். அதன் பிறகு அவன் அந்த கொரில்லாவின் தலையை துண்டித்தான். அப்படி செய்யும் போது கொரில்லாவின் தலைக்குள் ஏதோ ஒன்று ஒளிர்வதைக் கண்டான். அதை உணர்ந்த சமரனின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. இதுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் ஒரு மந்திரக்கல்லா என்று மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். சமரன் கொரில்லாவின் தலையில் பனிவெள்ளை நிறத்தில் ஒரு மாயக்கல்லை பார்த்தான். அதை வெளியே எடுத்து மோதிரத்திற்குள் வைத்துக் கொள்ள முடிவு செய்தான். அவனது மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவன் அந்த கல்லை தொட்டவுடனே அந்த கல் மிகவும் குளிராக இருப்பதை புரிந்து கொண்டான். எனவே அவன் அதை வேகமாக எடுத்து தனது மோதிரத்தில் வைத்துக் கொண்டான். வந்த வேலை முடிஞ்சுது, நாம போகலாம் குருவே என்றான். இதை சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து புறப்படத் தொடங்கினான். அப்போது வருணமித்திரர் அவனை பார்த்து, நீ எதையாவது மறந்துட்டியா சமரா என்று கேட்க, அவரது பேச்சை கேட்டு சிரித்துக்கொண்டே அவன் திரும்பி வந்து வேண்டுமென்றே அங்கு விட்டுச் செல்ல நினைத்த கருங்கல்லை மீண்டும் கையில் எடுத்தான். அதன் பிறகு அந்த கனமான கல்லை முதுகில் மாட்டிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினான்.
அதே நேரம் வருணமித்திரரும் மீண்டும் மோதிரத்திற்குள் சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து அவன் மீண்டும் அந்த அடர்ந்த காட்டில் நடந்து கொண்டிருந்தான். கொரில்லாவுடன் சண்டையிட்டதில் அவனது உடல் முழுவதும் இரத்தத்தால் மூடப்பட்டிருந்தது. எனவே அவன் ஒரு விசேஷ துணியை கொண்டு தன்னைத்தானே போர்த்திக் கொண்டான். அதன் பிறகு அவனது ஆடைகளிலிருந்து இரத்த வாசனை வருவது மிகவும் குறைந்து விட்டது. காட்டில் சுற்றித் திரியும் போது இது மிகவும் முக்கியமானது. இல்லையெனில் மீதமுள்ள விலங்குகள் இரத்த வாசனையை உணர்ந்து அவனை பின்தொடர நேரிடும். அவன் விரைவாக குகைக்கு திரும்புவதற்காக தனது அடிகளை விரைவுபடுத்தினான். ஆனால் அப்போது திடீரென இடதுபுறத்தில் சில குரல்கள் கேட்டன. அவன் உடனடியாக நடப்பதை நிறுத்திக் கொண்டான். சத்தம் கேட்டு சமரனின் முகம் திடீரென்று கவலையாக மாறியது. அவன் சுற்றும் முற்றும் கூர்ந்து பார்த்தான். அப்போது திடீரென்று அந்த பக்கமாக ஆட்கள் வரும் சத்தம் கேட்டது. உடனே உயரமான புல்லுக்கு நடுவே ஒளிந்து கொண்டான். புல்லுக்கு நடுவில் இருந்து இரண்டு மனிதர்கள் தன்னை நோக்கி வருவதைக் கண்டான். ஆனால் அவர்கள் சமரனை கவனிக்கவில்லை. சமரனின் கண்கள் அந்த வீரர்களின் மார்பில் இருந்த அடையாளத்தின் மீது பதிந்தது. லேசான கோபத்துடன் தனக்குள், இவங்க ஓநாய்க்குழு வீரர்கள் இங்கே என்ன பண்றாங்க? ஒருவேளை என்னத்தான் தேடி வந்திருக்காங்களோ? இருந்தாலும் இருக்கும், அந்த சர்வேஸ்வரன் தான் இவங்களை இங்கே அனுப்பி வச்சிருப்பான் என்று யோசித்துக் கொண்டே அமைதியாக அவர்களை பார்த்து கொண்டிருந்தான். மூச்சை பிடித்து கொண்டு போர் வீரர்களின் பேச்சை கேட்க ஆரம்பித்தான். ஒரு போர் வீரன் மற்றொரு வீரனிடம் பதட்டத்துடன் சொல்வதை அவன் கேட்டான். ஏ நில்லு நில்லு, நாம இதுக்கு மேல போகக்கூடாது. இதுக்கு மேல போனா மாய விலங்குகளின் முக்கிய பகுதி வரும். அங்க இருக்கிற விலங்குகள் ஒரேடியா நம்மளை கொன்னுடுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால இதோட திரும்பிடலாம் என்றான். முதல் வீரனின் வார்த்தைகளுக்கு பதிலளித்த இரண்டாவது வீரன், அந்த பையன் எங்க தான் ஒளிஞ்சிருக்கான்னு எனக்கு புரியல. சின்ன தலைவர் அவனை கொல்ல சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. ஒருவேளை நமக்கு முன்னால மாய விலங்குகள் அவனை கொன்னு இருந்தா கூட அவனோட உடம்பு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சாகணுமே. அவனை உயிரோடையோ இல்ல பொணமாவோ கண்டிப்பா கண்டுபிடிச்சு கொண்டு போய் ஆகணும் என்றான். ஒருவேளை ஏதாவது ஒரு மாய விலங்கு அவனை கொன்னு சாப்பிட்டிருந்தா நமக்கு எப்படி தெரியும் என்றான் மற்றொரு வீரன். ம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அவனோட வயசை பார்க்கும்போது அவனுக்கு இந்த காட்டுல அதிக அனுபவம் இருக்கிற மாதிரி தெரியல. சரி, ஒன்று பண்ணலாம், இன்னைக்கு இங்கேயே முடிச்சுக்கலாம். நாளைக்கு மறுபடியும் வருவோம், அவனை தேடுவோம். என்ன சொல்ற என்றான். இன்னும் ஒரு நாள் காத்திருக்கணுமா? ஆனா அதுவும் சரிதான். எட்டாயிரம் பொற்காசுகள் பெருசுதான். ஆனா அதை விட நம்ம உயிர் ரொம்ப முக்கியம் இல்லையா? எட்டாயிரம் பொற்காசுகள் கிடைச்சாலும் அதை அனுபவிக்க நம்ம உயிரோடு இருக்கணுமே. அந்த பையனை மட்டும் எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டா போதும், நம்ம ரெண்டு பேரும் பெரிய பணக்காரன் ஆயிடலாம் என்றான் முதல் வீரன். அதை கேட்ட இரண்டாவது வீரன் தலையசைத்து முதல் வீரனிடம், ரொம்ப சரியா சொன்ன, சரி வா இப்ப போலாம், மறுபடியும் நாளைக்கு வந்து நம்ம தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவன் எதையோ பார்த்து அதிர்ந்து போய் கண்களை அகலத் திறந்தான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.